வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம பார்த்தோம்னா delhiயில மிகப்பெரிய அளவிலான ஒரு வெற்றி, சரித்திர வெற்றி அப்படின்னு நம்ம பாஜகவுக்கு குறிப்பிடலாம். சற்றேறக்குறைய ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்பு delhiயில பாஜக மறுபடியும் ஆட்சி கட்டில அமரப்போறாங்க. அதுல சற்றேறக்குறைய பதினைந்து ஆண்டுகள் ஆட்சியில இருந்த காங்கிரசினுடைய ஷீலா தீட்சித் அவங்களுடைய ஆட்சியை முழுக்க அகற்றிட்டு பனிரெண்டு ஆண்டுகள் வரையும் ஆட்சியில் இருந்தாரு aravind kejriwal. ஆனா இவ்வளவு நீண்ட நெடிய அரசியல் அனுபவத்தோட அந்த மக்கள் மனசுல செல்வாக்கோட இடம்பெற்ற aravind kejriwalல அவரோட ரூட்லயே போய் உடைச்சிருக்காங்க பாஜக. aravind kejriwal வீழ்த்தப்பட்ட, ஆம் ஆத்மி வீழ்த்தப்பட்டதனுடைய பின்னணியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆம் ஆத்மி ஸ்டைலான பாலிடிக்ஸே இருந்துச்சு. அது என்ன விஷயம், என்னெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணி பாஜக அங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க, ஆம் ஆத்மியினுடைய இந்த பலவீனத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முழுசா நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். delhi தமிழகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம யூனியன் பிரதேசங்கள்ல மிக முக்கியமானது delhi. ஏன்னா அந்த delhiயில தான் நம்ம மத்திய அரசினுடைய தலைமை அலுவலகங்களே இருந்துட்டு இருக்கு. மத்திய பாராளுமன்ற அலுவலகம் நமக்கு இருக்கிறதும் delhiயில தான், இந்தியாவினுடைய தலைநகரமா இருக்கிறதும் delhiயில தான். அந்த இந்தியாவினுடைய தலைநகரமா இருக்கக்கூடிய delhiயில நீண்ட நெடிய காலம் ஒட்டுமொத்த தேசத்தை ஆண்ட காங்கிரசும் ஆட்சியில இல்ல, நீண்ட நெடிய காலம் அதற்கு பின்பு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜகவும் ஆட்சியில இல்ல அப்படிங்கக்கூடிய சூழல்ல ஆம் ஆத்மி வச்சிருந்தாங்க. ஆனா இன்றைக்கு ஆம் ஆத்மி துடை தெரியப்பட்டிருக்கு. அதாவது ஒரு துடைப்பம். நமக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆம் ஆத்மி கட்சி முதல் முதல்ல ஜெயிக்கிறப்ப காங்கிரஸையும் பாஜகவையும் அப்படியே துடைப்பத்தால அவர் aravind kejriwal தூத்து தள்ளிட்ட மாதிரிலாம் ஊடகங்கள் கார்ட்டூன்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதே துடைப்பத்தை மீண்டும் திருப்பி எடுத்துக்கிட்டு aravind kejriwal என்கிறக்கூடிய அந்த ஆம் ஆத்மி கட்சி துடை தெரியப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம், என்ன பின்னணி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முன்னாடி, ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல முதல் முறையாக அவர்களுடைய ஆட்சி, ஆம் ஆத்மியினுடைய ஆட்சி அங்க வந்துச்சு. அப்பதான் ஜென் லோக்பால் மசோதா, அதாவது யார் தவறு செய்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு அதிகாரத்தை கொண்ட ஒரு சட்டம். அதுல வந்து அரசு அலுவலர்கள் ஊழல் செஞ்சா, லஞ்சம் செஞ்சா உடனடியா தண்டிக்கப்படுறதுக்கான ஒரு சட்டம். அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற முடியல அப்படின்னு சொல்லியே தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சிருந்தாரு aravind kejriwal. ஏற்கனவே அவர் இந்திய குடிமைப்பணிகள்ல இருந்து வந்தவர். அந்த சூழல்ல அவர் இவ்வளவு தீவிரமா இருக்காரு, ஒரு பதவியே கிடைத்த பின்னாடி ராஜினாமா பண்றாருன்னு மக்களுடைய பார்வை அவர் மீது திரும்பிச்சு. மொத்தம் delhiயில எழுபது சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எதிர்கட்சிகளுக்கு ஸ்கோப்பே கொடுக்காம அந்த எழுபது சட்டமன்ற தொகுதிகள்ல சட்டக்குறைய ஒரு அறுபத்தி ஏழு தொகுதிகள்ல மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றியை பெற்றிருந்துச்சு ஆம் ஆத்மி கட்சி. ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல், அந்த நேரமும் காங்கிரஸ் ஜீரோ தொகுதியில தான் ஜெயிச்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. ரெண்டாயிரத்தி இருபதுல மறுபடியும் சட்டமன்ற தேர்தல் aravind kejriwal மீண்டும் களம் கண்டார். மீண்டும் களம் கண்ட aravind kejriwal இந்த முறை அறுபத்தி ரெண்டு சீட்டுகளை ரெண்டாயிரத்தி இருபதுல பெற்றிருந்தார். எட்டு சீட்டு தான் எதிர்கட்சிகளுக்கு போச்சு. காங்கிரஸ் அந்த முறையும் ஒன்றும் ஜெயிக்க முடியல, பாஜக ஓரளவு சீட்டுகளை பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மீண்டும் அந்த மாநிலத்துக்கான ஒரு சட்டமன்ற தேர்தல், அது யூனியன் பிரதேசமா இருந்தாலும் கூட அதுக்கான ஒரு சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றுச்சு. அந்த சட்டமன்ற தேர்தல்ல ஆம் ஆத்மி இந்த முறை துடைத்தெறியப்பட்டிருக்கு. வெறும் இருபத்தி ரெண்டு சீட்டோட அதனுடைய ஆட்டம் முடித்துக் கொள்ளப்பட்டிருக்கு. என்ன காரணம்? பாஜக நாற்பத்தி எட்டு சீட்டு, ஒரு நல்ல பெருவாரியா அங்க முப்பத்தாறு சீட்டு இருந்தாலே முப்பத்தாறு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாலே ஆட்சி கட்டில அமரலாம் டெல்லியில. ஆனா இங்க நாற்பத்தி எட்டு சீட்டு ஜெயிச்சா அறுதி பெரும்பான்மையோட ஒரு ஆட்சியை நோக்கி பாஜக போயிட்டாங்க. ஆனா காங்கிரஸ் காட்ரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது முறையாக இங்க சுழியத்தை சந்திச்சிருக்காங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட அவங்களுக்கு இல்ல. சரி, இங்க ஆம் ஆத்மியினுடைய இந்த அளவிற்கான பலவீனத்துக்கான பின்னணிகள் என்ன அப்படிங்கறதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். ஒன்று, டெல்லியில உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவேன் அப்படின்னு சொன்ன aravind kejriwal அதற்கேற்ற வகையான உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தல அப்படிங்கக்கூடியது அந்த மக்கள் கிட்ட மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, aravind kejriwal ஊழலுக்கு எதிராகத்தான் சாட்டை சொல்லிட்டார். அரசியலே இன்றைக்கு ஊழல் மயமாகி போயிருக்கு, ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிதான் அவர் அரசியல் களத்துக்குள்ள வந்தார். அதனாலதான் வெகு மக்களுடைய கவனத்தையும் ஈர்த்தார். delhi போன்ற ஒரு ஒரு மேல்தட்டு மக்கள் நிறைந்த, அதே போன்று ஒரு சேலரிடு பர்சன்ஸ் நிறைந்த ஒரு பரப்புல இவர் பேசக்கூடிய அந்த ஊழல் ஒழிப்பு அப்படிங்கக்கூடியது பெரிய கவனம் குவித்த ஒரு விஷயமா தான் aravind kejriwal எல்லாரையும் கவனிக்க வச்சுச்சு. ஆனா கடந்த ஐந்தாண்டு கால இவருடைய ஆட்சியில aravind kejriwal அதற்கு முன்பு இருந்த ஏழாண்டு ஆட்சிகளுக்கு மாற்றா அவருடைய அண்மை கால போக்குல மிக முக்கியமா மதுபான கொள்கை அப்படிங்கக்கூடிய ஒரு கொள்கையை வகுக்கிறதுல தனியாருக்கு மதுபான ஆலைகளை அந்த இதை விநியோகம் செய்யக்கூடிய உரிமையை கொடுத்த வகையில பல கோடி ரூபாய் முறைகேடு செய்ததாக aravind kejriwal மேலையும் அவருடைய அமைச்சரவையினுடைய முக்கிய சகாக்கள் மேலையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அந்த வழக்குல அமலாக்கத்துறையால கைதும் செய்யப்பட்டிருந்தார் aravind kejriwal. இதெல்லாம் அவருக்கு மேல மக்களுக்கு இருந்த ஒரு குட்வில்ல, ஒரு நல்ல இமேஜ பெரிய அளவுல உடைச்சிருந்துச்சு அப்படின்னே நம்மளால சொல்லிட முடியும். சரி, இது மட்டும்தான் காரணமா அப்படின்னா, இங்க இருந்து இப்படி எல்லாம் மதுபான கொள்கையில ஒப்பந்தங்கள் போட்டதுல கிடைத்த அபரிவிதமான ஊழல் பணத்தை கோவா மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு செலவு பண்ணாங்க அப்படின்னு பாஜகவினர் தொடர்ந்து வைத்த பிரச்சாரமும் மக்கள் மத்தியில எடுபட்டிருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. சரி, இது இது ஒரு ரீசனுக்காக மக்கள் ஓட்டு பாத்தி போட்டுருவாங்களான்னா, aravind kejriwal தனக்கு கட்டியிருக்கக்கூடிய அந்த வீட்டினுடைய வேல்யூ நாற்பது கோடி ரூபாய் என்று பாஜகவினர் தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சாங்க. aravind kejriwal வீட்டை போய் பார்க்கலாம், நாற்பது கோடி ரூபாய்க்கு கட்டியிருக்காரு. இவர் எப்படி எளிய மக்களுக்காக வெஞ்சாமரம் வீசுவாரு, ஏழை எளிய மக்களுக்காக எப்படி பேசுவாரு அப்படின்னு பாஜகவினர் எழுப்பிய அந்த குரல் வந்து ஓட்டு அரசியல்ல கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஏற்கனவே லஞ்ச ஊழலுக்கு எதிராக பேசுற aravind kejriwal அதே லஞ்ச ஊழல்ல கைது செய்யப்படுறாரு. இன்னொரு பக்கம் அவருடைய வீடும் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல கட்டப்படுதுங்கிறப்ப இயல்பாகவே மக்கள் மத்தியில அது அதிருப்தி அலையாக aravind kejriwal எதிராக திரும்பிருச்சு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இன்னொன்னு, india கூட்டணிக்குள்ள ஏற்பட்ட பிளவு. காங்கிரசும் நேரடியாக அதனோட அணியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த aravind kejriwalோ தேர்தலை தனித்தனியா சந்திச்சாங்க. அப்ப போட்டிக்களம் மும்முனை போட்டியாச்சு. ஒரு பக்கம் பாஜகவும் aravind kejriwal குறி வச்சு தாக்குதல் நடத்துறாங்க, இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக ஆட்சி கட்டில இல்லாத மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி, மாநிலத்துல கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலையும் மத்தியில கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆண்டுகளுக்கு மேலையும் ஆட்சி கட்டில் இல்லாத காங்கிரஸ் கட்சியும் aravind kejriwal போட்டு அடிக்கிறாங்க. சோ அவர் இருமுனை தாக்குதலை எதிர்கொண்டார். அந்த இருமுனை தாக்குதல் இல்லாம ஒருவேளை india கூட்டணி உடையாம சேதாரமாகாம aravind kejriwalும் காங்கிரசும் ஒரே அணியில இருந்திருந்தா பாஜகவை ஒருவேளை வீழ்த்தி இருக்கலாம். ஏன்னா aravind kejriwal அவர்களுடைய ஆம் ஆத்மி கட்சிக்கும் பாஜக கட்சி பெற்றிருக்கக்கூடிய வாக்குகளுக்கும் ஒரு நான்கு ஐந்து சதவீதம் தான் வித்தியாசம். ஆனா காங்கிரஸ் தனித்து போட்டிட்டு அங்க ஆறு சதவீதம் வாக்களை பெற்றிருக்காங்க. மொத்தம் இருக்கக்கூடிய எழுபது தொகுதிகள்ல அறுபத்தி எட்டு தொகுதிகள்ல வேட்பாளர் டெபாசிட் இழந்திருக்காங்க காங்கிரஸுக்கு. ஆனா ஆறு சதவீதம் ஓட்டு பெற்றிருக்காங்க. சோ அவர்கள் ஒருவேளை ஒன்று சேர்ந்து அணி சேர்ந்திருந்தா காங்கிரசிற்கு அது ஒரு பலமாக இருந்திருக்கும், ஆம் ஆத்மிக்கும் ஒரு பலமாக இருந்திருக்கும். எதிரியினுடைய எண்ணிக்கை ரெண்டுல இருந்து மூன்றிலிருந்து ரெண்டாக குறைகிற பொழுது இன்னும் சில ஓட்டர்ஸை கூட மாத்திருக்கலாம். சோ aravind kejriwal அந்த விதத்திலும் ஒரு தவறு பண்ணியிருந்தார். அடுத்ததா பாத்தீங்கன்னா மதுபான கொள்கை அந்த விவகாரத்தை நம்ம சொன்னோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உள்கட்டமைப்புகளை சீர் செய்யலைங்கிறதை தாண்டி மிக முக்கியமான ரெண்டு அம்சங்கள் இருந்துச்சு. ஒன்று, யமுனை நதி புனரமைக்கப்படும், சீரமைக்கப்படும் தொடர்ந்து aravind kejriwal பேசினாரு. ஆனா அதுக்கு ஆக்கப்பூர்வமான எந்த முன்னெடுப்புகளும் செய்யல அப்படிங்கிறது delhi மக்களுக்கும் அந்த யமுனை நதிக்கும் ஒரு நெருங்கின பரிச்சயம் இருக்கு. சோ அவர்கள் அந்த விஷயத்துல aravind kejriwal மேல ஒரு அதிருப்தியில இருந்தாங்க. சோ அது ஒரு வகையான வெளிப்பாடு. இது எல்லாத்துக்கும் மேல நடந்து முடிந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல அதாவது பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல ஆண்டு வருமானம் வர்றவங்க மட்டும் இனிமேல் டாக்ஸ் பே பண்ணா போதும், மற்றவர்களுக்கு வரி விலக்கு அப்படின்னு சொன்னது delhiயை போன்ற மேல்தட்டு மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகளில், அது சேலரிடு பர்சன் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறத தேர்தல் முடிவுகள் நமக்கு உணர்த்துது. சரி, இதெல்லாம் தான் காரணமானா பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில மகளிர் உரிமை தொகை இங்க தமிழ்நாட்டுல கொடுக்குற மாதிரி ஆயிரம் ரூபாய் கொடுக்குற மாதிரி அங்க மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த தொகையை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்துவோம் அப்படின்னு சொன்ன அந்த தேர்தல் வாக்குறுதியும் பெரிய அளவுல எது ஒரு மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கான ஒரு வரவேற்பை பெற்று தந்திருக்கு. மத்தியில ஏற்கனவே பாஜக ஆட்சி இருக்கு, மாநிலத்திலையும் பாஜக ஆட்சியை நம்ம கொடுத்துட்டோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில delhi மக்கள் பெருவாரியான வாக்களை போட்டாங்க. அதே நேரத்துல இதற்கு முன்பு கடந்த பத்தாண்டுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பயங்கர மெஜாரிட்டியில பயங்கர லீடிங்ல தான் ஆம் ஆத்மி கட்சி ஜெயிச்சிருந்தாங்க. ஒரு அறுபது ரெண்டாயிரத்தி பதினைந்துல கிடைத்த ஒரு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு இடங்களா இருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபதில் கிடைத்த அறுபத்தி ரெண்டு இடங்களா இருக்கலாம். அப்படியான ஒரு மெஜாரிட்டியான ஒரு கவர்மெண்டா பிஜேபி ஃபார்ம் ஆயிட்டாலும் கூட ஆம் ஆத்மிக்கும் ஒரு இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. aravind kejriwal எப்படி களமாட போகிறார், இந்த சூழல்களை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். கிட்டத்தட்ட தலைநகர் delhiயில காங்கிரஸ் பாஜக அல்லாத ஒரு ஆட்சியையே நடத்தி காட்டி மாற்றி காட்டி அதனுடைய நீட்சி அப்படியே பக்கத்து மாநிலமான பஞ்சாப் வரை படரவிட்ட aravind kejriwal அதே ஊழல் குற்றச்சாட்டுல சிக்கிக்கொண்டு யார் மீதெல்லாம் என்ன விமர்சனங்களை வைத்தாரோ அதே வகையான ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கிக்கொண்டு தன் பதவியை இழந்திருக்கிறார். பார்க்கலாம், ஆம் ஆத்மி துடைப்பத்தால் மற்றவர்களை துடைத்தெறிய போகிறதா, ஆம் ஆத்மியை துடைத்தெறிவதற்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிற இந்த முன்னெடுப்புகள் தொடரப்போகிறதா என்பதை நீங்களும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.